ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ottu maavu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிலருக்கு இந்த பேர் புதுசாக இருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, பச்சரிசி, தேங்காய், முட்டை, சீனி, நெய், இந்த அஞ்சு பொருள் இருந்தால் போதுங்க. நான் நெய்யை காட்ட மறந்துட்டேன், பட் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க. சில பேர் தேங்காய் பூக்கு பதிலாக மிக்சியில் போட்டு தேங்காய் பூவாக ரெடி பண்ணுவாங்க, அது நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை முட்டையை போட்டு மாவோட வறுக்கும் போது கட்டி கட்டியாக விழும். அதனால தான் இது மாதிரி பீட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் பச்சரிசி மாவை போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு நம்ம எப்படி இடியாப்பம் புட்டுக்கெலாம் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு இது. பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ கட்டி கட்டியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். இதோட நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இந்த ottu maavu எப்படின்னா நம்ம வறுக்கிறதுல தான் அந்த டேஸ்ட்டே அதிகமாகும். இதை கொஞ்சம் கைவிடாமல் நம்ம கிளறி விட்டு வறுத்துக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் தீயும் ஸ்லோவில் தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வரும், அடி பிடிச்ச ஸ்மெல்லு அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் மிதமான தீயில நல்லா வறுத்துடுங்க. அப்புறம் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையவும் நல் அதோட மிக்ஸ் பண்ணணும். முட்டை வந்து நம்ம மாவை கிளறும் போது திரண்டு திரண்டு வரும். அப்படி திரண்டு வர்றதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் முட்டை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஒரே இடத்துலையே நிற்கும். இதே மாதிரி கையை விடாமல் நல்லா கிளறி விடுங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் வறுக்கிறோமோ அப்போ தான் இதோட டேஸ்ட் அதிகமாகும். இப்போ இது கூட நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. நம்ம தேங்காய் பூ சேர்க்குறனால சீக்கிரமாக கெட்டு போயிடணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தேங்காய் பூவை நல்லா வறுக்கிறனால ரொம்ப நாளைக்கு இருக்கும். ottu maavu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்ட மாவை பாருங்கள் எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்குன்னு. இப்போ உள்ள மாவு ottu மாவை பாருங்கள் எவ்வளோ உதிரியாக அழகாக ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லினி பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தேன், சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னால். Thank you friends.